3, 2, 1.
ஏன்னா அவருக்கு வந்து மேல் விலாசம் ஒரு படம் பண்ணியிருந்தார். நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ஒரு கோர்ட் ரூம்குள்ளே ஒரு கதையை பண்ணியிருப்பார். கோர்ட் மார்ஷல் சம்மந்தப்பட்ட பார்த்திபன் நடித்த அந்த படம். அந்த படத்தை நான் பார்த்தேன். அந்த கோர்ட் ரூம் விட்டு அங்கே ஒரு ரீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் அட்ஜான்மெண்ட் மாதிரி இருக்கும். சரி, இப்போ வெளியே போவார் போல இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த ரெண்டு கேரக்டர் உள்ளே நிற்க வச்சு கோர்ட் ரூமில் பேசிகிட்டு இருப்பான். So never he went out except ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ் சொல்கிறதுக்காக வெளியே போயிருந்தார். இது ஒரு வித்தியாசமான திரைப்படமாக நான் பார்த்தேன். அப்போ வந்து சுரேஷ் கோபி நடித்த அப்போதுக்கு வந்து அப்போ அது பார்த்தேன். அது வந்து how doctor how he feels later about the system சொல்லி அந்த சிஸ்டத்துக்குள்ளே போனார். இந்த கதை சொல்லும் போதும் இது கம்ப்ளீட்டாக வெளியே போகாத கதை எப்படி இருக்கும், இந்த கதை எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம், இது வந்து கடல்லே முழுமையாக எடுக்கணும்னா கூட அதுக்கு வந்து பெரிய செட்டு போடணும், இதெல்லாம் என்னோட முதல் கேள்வியாக இருந்தது. இதெல்லாம் நாங்கள் யோசனை பண்ணி வச்சுட்டோம்னு சொன்னார். அப்படி டெடிக்கேஷன். ஏன்னா ஒரு செட்டு போட்டு அந்த சைஸ் ஆஃப் the போட்டே வந்து செட்டு போட்டு அந்த உள்ளே எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் ஹைட்ராலிக்ஸ் கொடுத்து அந்த ஷேக் கொடுக்கறது எல்லாமே எப்படி தண்ணீர் வந்து ஆடும் அந்த அளவுக்கு ஷேக் கொடுத்து ஒரு டெடிக்கேஷனோட இந்த படத்தை வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கார். இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான திரைப்படமாக தான் நான் பார்க்குறேன். ஹரி சார் இதை எப்படி பார்த்து இதை வாங்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இது ஒரு வித்தியாசம்னு சொல்லும் போது படங்கள் வருகிற கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் பார்த்து ஆடல் பாடல் பிரம்மாண்டங்கள் இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதில் ஆடல் பாடல் பிரம்மாண்டங்கள் இருக்குன்னு சொன்னால் பிரம்மாண்டமான கதையாக இருக்கும். அந்த கதை வந்து ஒரு வித்தியாசமான கதையாக இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் எந்த அளவுக்கு இது வந்து இன்று உள்ள ஆடியன்ஸ் வந்து பல விதமான திரைப்படங்களை பார்க்குறாங்க, பல கதைகளை பார்க்குறாங்க, ஓடிடி பிளாட்ஃபார்ம் கதைகள் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கண்டென்ட் வந்து நிறைய ஆயிடுச்சு. இப்போ ஷார்ட்ஸில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரிங்கு அதான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி உட்காந்து நாங்கள் பேசுறது கேட்குறாங்களா இல்லை ஷார்ட்ஸ் பார்க்குறாங்கன்னு தெரில. ஸோ இந்த அளவுக்கு இப்போ சினிமா கலை எல்லாமே இப்போ ஒரு மொபைல் ஃபோனில் வர ஷார்ட்ஸ் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எதுக்கு நடிக்கிறதுன்னு தெரில.
ரோசாப்பூ எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் ஆஃப் ஸ்க்ரீனில் கூட எனக்கு அப்பா மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்களை தான் சொல்லி தந்து. So thank you so much. And நம்ம director Ramdas sir is a Malayali director. என்னோட லைக் மலையாளத்தில் வந்து ரொம்ப ஃபேன்ஸ் இருக்காங்க நம்ம டைரக்டருக்கு. என்னோட like when I was in college என்னோட சாருக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும், மை டீச்சர்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் சாரோட மூவிஸ். ஸோ நம்ம சஜித் ஏட்டன் producer, thank you so much for giving me such opportunity to act in this movie. And
1931 first sound படம் அலமேரா, அந்த படத்தில் கூட வேலை பண்ணியிருக்கார் திரு எல்வி பிரசாத் அவர்கள். அவர் தான் இந்த ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணார். நிறைய பேருக்கு தெரியாது அவர் ஹிஸ்ட்ரி, பட் ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆகணும் அவருக்காக. ஸோ இந்த பெரிய ஒரு ஸ்தாபனம் இங்கே உண்டாக்கிட்டு தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, போஜ்புரி, மராட்டி, பெங்காலி எல்லா பாஷை படங்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது அந்த உயர்ந்த மனிதர் திரு எல்வி பிரசாத் அவர்கள்.
Introduction to Tamil language is the Tamil films that I have seen, and I am so sorry for not being able to speak in Tamil. When we look at actors of the previous generation, like that of Sri Sarathkumar, I was in pre-degree and degree when I started watching Tamil films, and I saw him in the silver screen. And he looks exactly the same. Exactly the same. He has not aged. And how can somebody be ageless like this, you know? He's been exploiting many, many characters in cinema. He's a very busy actor. He's a very busy organization, the head of an organization. I know he's a lovely husband. I know he's a great father. I don't know, multiples of roles he is doing. All of us know our life is so strenuous. But you look at him,